தெரியுமே.
எப்படியா முண்டை உங்களுக்கு ஓட்ட தெரியுங்க, எல்லாத்துக்கும் தெரியும்.
ஏய்
நான் சொன்னேன் வண்டியால ஓட்ட தெரியுமா?
ஏய், எனக்கு வண்டி ஓட்ட தெரியும்னு சொன்னேன்டா.
எங்களுக்கு புல்லட் ஓட்ட தெரியும்.
ஏம்மா இவ்வளவு நேரம் பேசுறீங்களே, நான் கேட்கறதுக்கு ஒரு தான் பதில் சொல்லுவீங்களா?
ஆ ஆ ஏண்டா
நீங்க வயசுக்கு வந்துட்டீங்களா?
என்னது?
வயசுக்கு வந்துட்டீங்களா?
நாங்கெல்லாம் வயசுக்கு வந்துட்டோமே.
ஏம்மா
என்ன
இவ கூட இப்பதான் வயசுக்கு வந்தா.
இந்த புள்ள ஏன் வீங்கி போன மாதிரி இருக்கிறா?
இந்த பிள்ளைக்கு ஓட அவ புருஷன் போட்டு அடி என்ன அடிச்சு
நல்லா வீட்டுல நல்லா ஒரு படம் சோறு திம்பாலோ? சட்டி சட்டியா குண்டா குண்டா திம்பா போல.
ஏன்டா அவ கண்ணுல கடுவத்தை புடுங்க வைக்க
அதெல்லாம் போட்டா. ஏய் வயசுக்கு வந்துட்டியா வரலையா?
வந்துட்டோமே.
என்ன நீ வயசுக்கு வந்துட்டீங்க, நீ வந்துட்டியாம்மா?
வயசு இந்த பிள்ளை கூட வயசு வந்துட்டா தொட்டு பாரு.
இந்த பிள்ளை தொட்டுலாம் பார்க்க முடியாது.
ஆ
வயசு வயசு வந்து எங்கடா வீட்டுல இருக்க விட்டீங்க?
வேணா எங்க அண்ணன் கிட்ட போய் போட்டு பார்க்கட்டும். சரி அம்மா, வயசுக்கு வந்தப்ப உங்களை எதுல உள்ள விட்டாங்க?
ஆ ஏன் எங்க மாமா வந்து வந்து என்னை கொண்டு குச்சியில விட்டாரு.
மாமா வந்து அம்மா, மாமா வந்து வந்து குச்சை உள்ள விட்டாரா?
ஏய் குச்சி வீட்டுல விட்டாருடா, வீணா போனவன.
ஓ குச்சி வீடு கட்டி உள்ள விட்டாரா?
ஆமா, எங்க மாமா தான் வந்து என்னை நல்லா வீட்டுக்குள்ள விட்டு விட்டு குச்சிக்குள்ள விட்டாரு.
அந்த குச்சி வீட்டுக்குள்ள நல்லா விட்டாரா?
ஏ நல்லா விட்டாரா எங்க மாமா, மல்லிகை பூலாம் வாங்கி கொடுத்து குச்சிக்குள்ள விட்டாரா.
நல்லா விட்டார். சரி, குச்சிக்குள்ள விட்டோன்னே உங்களுக்கு என்னென்ன கொடுத்தாரு?
ஆ ஏ எனக்கு என்ன தெரியுமா கொடுத்தாரு? மல்லிகைப்பூ கொடுத்தாரு, மஞ்சள் கொடுத்தாரு, வாழைப்பழம் கொடுத்தாங்க, களி கொடுத்தாங்க, அவலு கொடுத்தாங்க, என்ன கொடுத்தாங்க,
முட்டை கொடுத்தாங்க, வடை கொடுத்தாங்க, பாயசம் கொடுத்தாங்க,
ஆனா ஒண்ணு, இதெல்லாம் தின்னியா இல்லையோ, நல்லா மொந்த பழம் கொடுத்தாரா?
ஏ கொடுத்தாங்க,
நல்லா வச்சு தள்ளிங்களா?
ஆ
பரவாயில்ல, உங்க மாமா வந்து நல்லா மொந்த பழமா கொடுத்தாரு, பரவாயில்ல. ஏமா அது போட்டோம், நேந்திர பழம் கொடுத்தாரா?
நேந்திரம் பழம் கொடுத்தாரு மாமா. ஆமா.
அதுதான் இருக்கிற பெருசு. கேரளா போனா நேந்திர பழம் நல்லா இருக்கும், நல்லா வச்சு தள்ளுங்க.
ஆ ஆ ஆ
சரிம்மா, உங்களுக்கு பாதுகாப்புக்கு என்னென்ன போட்டாங்க?
எங்க பாதுகாப்புக்கு என்ன போட்டாங்க? டேய் செருப்பு, லே செருப்பு, டேய் விளக்கமாறு, விளக்கமாறு போட்டாங்க,
யாரு? ஆ ஆ
அருவா போட்டாங்க,
சரி.
அருவா போட்டாங்க, கத்தி போட்டாங்க.
ஆரி போட்டாங்க. டேய் சதீஷ்,
இரு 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 இரு. இவ்வளவு போட்டாங்க.
ஏய் இன்னொன்னு போட்டிருப்பாங்களே, ஏதோ ஒண்ணு மிஸ் ஆகுது.
என்னது என்னது?
ஏய்
நல்லா எட்டு தண்டிக்கு நல்லா கரு கருன்னு நீட்டமா ஒண்ணு போட்டாங்களா?
ஐயோ ஆமாய்யா, எத்தனை தண்டி வழக்க அப்படியே முள்ளு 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 முள்ளுன்னு வள வளன்னு அப்படியே விட்டா அப்படிதான் இருக்கும்.
நல்லா எண்ணெய் போட்டு வள வளன்னு இருந்துச்சா? சரி, அவ்வளவு பெரிய உலக்க போட்டாங்கல்ல, அது எதுக்கு போட்டாங்க தெரியுமா உங்களுக்கு?
அவ்வளோ பெரிய வழக்க போட்டாங்க. அதான்டா உன்ன மாதிரி ஒரு காத்து கருப்பு, இந்த அவன மாதிரி ஒரு காத்து கருப்பு, வீணா போன காத்து கருப்புல வரக்கூடாதுன்னு தான்.
அடியா ஒன்ன போட்டு கோத்தல உள்ளத்தல்ல. ஏய், அந்த உலக்க எதுக்கு போட்டாங்க தெரியுமா?
அதான் சொல்றேன், காத்து கருப்பு வந்துடக்கூடாதுன்ட்டு.
அண்ணா எதுக்கு போட்டாங்க தெரியுமா? அண்ணா அண்ணா சொல்லிடலாமா? சொல்லவா?
யாரது?
எதுக்கு அந்த உலக்க போட்டாங்க?
எதுக்கு போட்டாங்க?
இந்த பாரு, நீங்க வயசுக்கு வந்தோடனே இத்த தண்டி உலக்க எதுக்கு போடுறாங்க?
என்னத்துக்கு மாமா?
வருங்காலத்துல அது மாதிரி உலக்க பல உலக்கைய நீ பாக்கணுங்கிறதுக்காகத்தான் உங்க ஆத்தா அந்த உலக்கைய போட்டாங்க.
ரொமான்ஸா?
அம்மா பரவாயில்ல.
உங்க புத்திக்கு யோசனைக்கும் டெய்லி என்னங்க சாப்பிடுறீங்க?
2 இட்லி ஒரு ஓட்டை வடை.
ஏங்க இத்தனை 2 இட்லி ஒரு ஓட்டோட போதுமா?
கேளுங்க, நான் 6 இட்லி சாப்பிடுவேன்.
சரி.
என் பொண்டாட்டிக்கு பிடிக்காதனால 2 இட்லியோட முடிச்சுக்கிட்டு இருக்கிறேம்மா.
அப்படியா? பரவாயில்ல, இந்த இட்லி 2 இட்லி தான் திருப்தி ஆயிரும்.
நல்லா பெருசு பெருசா இருக்கு.
ஆ ஆ
நல்லா 2 பெரிய இட்லி, ஒரு பெரிய ஓட்டை வடை, இதே போதுன்னு இப்ப பசி தின்னுட்டு போயிட்டு தள்ளிட்டு கிடக்குறேன்.
ம் ஆ
என்னை பார்த்தா உங்களுக்கு ஏதாவது லவ் வருதா?
எனக்கு வருதுங்க.
வந்தா எடுத்து விடுங்க பாப்போம், போடுங்க.
போடவா? போடனா கொஞ்சம் அப்படி இப்படி மிஸ் ஆகாதான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் TN culture சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே உள்ள ரெட் கலர் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி தினம் தினம் புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு.